கோவையில் 1831 ஆம் ஆண்டு முதன் முதலாக துவங்கப்பட்ட பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. கோவை மரக்கடை பகுதியில் CSI கிறிஸ்தவர் பேட்டை தொடக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளி ஆங்கிலேயர் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. கோவை மாவட்டத்தில் முதல் தொடக்கப்பள்ளியாக 1831 ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. சுமார் 194 ஆண்டுகள் பழமையான இப்பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகள் பல்வேறு துறைகளிலும் வேலை பார்த்து வருகின்றனர். அதேபோல பலரும் ஓய்வு பெற்று வருகின்றனர். இந்நிலையில் 1984 முதல் 1989 வரை பயின்ற முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அங்கு பயிலும் பள்ளி குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். இதனையடுத்து சிறப்பு விருந்துகளும் நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் மனோகரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரெட்டிக்குமார், பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் ஜெயசீலி, ஜெயபாலன், கிருபாகரம், பேபி திலகவதி மற்றும் மெர்சி கலாவதி கலந்து கொண்டனர். அதேபோல முன்னாள் மாணவர்கள் நயீம், பத்மாவதி, ஆரிப் கான், மணிகண்டன், ராஜேந்திரன், ஃபாரூக் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு பல வருடங்களுக்கு பிறகு சந்தித்து மகிழ்ச்சி அடைந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். CSI கிறிஸ்தவர்பேட்டை தொடக்கப்பள்ளியிலிருந்து இப்பொழுது நாங்கள் பேசுகிறோம். இப்பள்ளியானது 1831ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி. இந்த பகுதியிலேயே, இந்த மாவட்டத்திலேயே முதலாவது பள்ளி. இந்த பள்ளியானது ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு 195 ஆண்டுகள் கடந்த நிலைமையில் அருமையான எங்களுடைய பழைய மாணவர்கள் இந்த நிகழ்வை ஏற்படுத்தி ஆசிரியர்களை எங்களை பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலாவது நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த கிறிஸ்தவர் பேட்டை என்பது இந்த பகுதியிலேயே முதலாவது ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி என்பதனாலே அருகிலே இருக்கக்கூடிய ஸ்டேன்ஸ் மில் அந்த ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்டு இந்த பகுதியிலேயே கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருந்தபடியினால்தான் இந்த பள்ளிக்கு கிறிஸ்தவர் பேட்டை என்ற பெயர் வந்தது. அந்த ஸ்டேன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயர் தான் இந்த பள்ளியை 1831ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு காரியம். இந்த பள்ளி இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் இதில் இருந்த தாளாளர்கள், தலைமை ஆசிரியர்கள், இன்றைய நாட்களில் இருக்கக்கூடிய அருமையான மாணவர்களைப் போல அநேக மாணவர்கள் இந்த பள்ளியில் படித்து அநேக உத்தியோகத்தில் இருக்கிறார்கள். மிகப்பெரிய பதவிகளில் இருக்கக்கூடிய அருமையான பிள்ளைகள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள் என்றால் இந்த பள்ளியினுடைய பெருமை என்னவென்று சொல்லுவது. ஆனால் இந்த பள்ளியினுடைய காரியம் என்னவென்றால் இந்த பகுதியிலேயே மிகவும் ஒரு டிராஃபிக் நிறைந்த பகுதியாக இருப்பதனால பிள்ளைகள் வருவதற்கு சற்று தாமதமாக இருந்தாலும் கூட இன்றைய நாளிலே அருமையான தாளாளரும் அருமையான தலைமை ஆசிரியர், உதவி ஆசிரியர் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அனைவரும் இதற்கு உதவி செய்து இருக்கிறார்கள். அதற்காக நாங்கள் பழைய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் என்ற போர்வையிலே நாங்கள் அனைவரும் இவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். நன்றி சொல்வது நம்முடைய கடமை. இன்னும் இந்த பள்ளி மேலும் சிறக்க ஆண்டவர் தாமே இதை ஆசீர்வதித்து கொடுப்பார் என்று சொல்லி நாங்கள் இந்த வார்த்தை நாங்கள் முடித்துக் கொள்கிறேன்.